மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அரசியல் ஸ்ட்ராட்டஜியில் சீமான் ஒரு கிங் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு எப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஒரு கட்டமைப்பு இருக்கிற கட்சி, ஏற்கனவே ஆட்சியில் இருந்த கட்சிகள், ஏற்கனவே செல்வாக்கில் இருக்கக்கூடிய கட்சிகள், இல்லைன்னா பெரிய திரைப்பிரபலம், இல்லைன்னா பெரிய மக்கள் செல்வாக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை, அரசியல் தலைவர்களை வெல்ல வைக்கிறதுக்காக பல நூறு கோடிகளை கொடுத்து பல அரசியல் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் வந்து அவங்க களமாடுறாங்க, அவங்க அதுக்குண்டான வேலைகளை செய்கிறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க, நிறைய இடத்துல தோல்விகளும் அடைந்திருக்காங்க. ஆனால் ஒரு புள்ளியிலேருந்து ஆரம்பித்து ஒரு கட்சியை 8.22 விழுக்காடு கொண்டு வர்றது அசாத்தியமான காரியம். இந்திய அரசியல் வரலாறுலேயே இன்னை வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி எந்திரிச்சு வந்ததில்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இந்த கட்சி எந்திரிச்சு வரும்போது முழுக்க முழுக்க எதிர்ப்புகளை உரமாக்கி தான் இந்த அளவுக்கு எந்திரிச்சு வந்திருக்கு. எந்தெந்த இடத்துல எதிர்ப்பு வந்திருக்கோ அந்தந்த இடத்துல தான் முட்டி மோதி இந்த கட்சி மேலெழுந்து வந்திருக்கு. அண்ணன் சீமான் அவர்களே முத முத தமிழ்நாடு முழுக்க பிரபலமாக்குனதே ஒரு கைது நடவடிக்கை தான். ஒரு நெகட்டிவாக இந்த மாதிரி பேசிட்டாரு, தேசிய பாதுகாப்புல கைது பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச போது தான் சீமான் அவர்கள் யாருன்னு தமிழ்நாட்டுக்கு முழுக்க தெரிய வந்தது. அது வரைக்கும் அது வந்து ஒரு படத்துல துணை இயக்குனராக தான் அறியப்பட்டார். சில படங்கள் நடிச்சிருக்காரு. அப்போல்லாம் அவருக்கு அவ்வளோ பெரிய பிரபலம் இருந்ததே கிடையாது. என்னைக்கு தமிழர்களுக்கு உண்டான பிரச்சனை, உலகத் தமிழர்களுக்கு உண்டான பிரச்சனையை கையில் எடுத்து தேசிய பாதுகாப்பு வழக்கு வாங்கினாரோ அன்னைக்கு தான் அவர் வந்து மொத்த தமிழ்நாட்டுக்கும் மொத்த உலகத்துக்கும் இவன் தாண்டா உன் தலைவன், தமிழர்களுக்கு தலைவன் அப்படின்னு உங்களுக்கு காமிச்சது கருணாநிதி அவர்கள். அந்த மாதிரி ஆரம்பத்தில் ஒரு அந்த புள்ளியை தொடங்குனதே எதிர்ப்புல இருந்து தான், ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துல இருந்து தான் அந்த கட்சியோட பயணமே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவரோட பேச்சுக்கள் ஒவ்வொரு மனிதன் மேலேயும் ஏற்படுத்தின தாக்கம், அந்த தாக்கத்தினால முதல்ல ஒரு கோர் வாக்கு வங்கி உருவாகுது. அந்த கோர் வாக்கு வங்கிக்கு அப்புறம் அவருக்கு பயங்கரமாக, அதாவது அந்த ஒரு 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 தேர்தலில் நின்று காங்கிரஸை தரமட்டமாக அடித்து உடச்சி துவம்சம் பண்ண உடனே தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்கிற இடம் இல்லாமல் தடம் தெரியாமல் அழிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரே ஒரு ப. சிதம்பரம் மட்டும்தான் வெற்றி பெற்றாருன்னு நினைக்கிறேன். அது போக எல்லாரையும் தொடச்சி எறிஞ்சாரு. அப்போ பார்க்குறாங்க இவரோட பேச்சின் வலிமை, பேச்சின் வீரியம் என்னன்னு பார்க்குறாங்க. இவரை விட்டால் என்ன பிரச்சனைன்னு தெரியுது. அதனால தொடர்ச்சியாக நெருக்கடிகள் கொடுக்கப்படுது, அந்த கட்சிகளுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுது. தொலைக்காட்சியை திறந்தா போதும் நெகட்டிவ் விமர்சனம் தான் பேசுவான். எந்த ஒரு தொலைக்காட்சியும் நம்மளை பற்றி பாசிட்டிவ் விமர்சனமாக இது வரைக்கும் பேசினதே கிடையாது. ஒரு சிலரை தவிர தமிழ் தேசிய கொள்கையை வந்து பிடிப்போட இருக்கிறவங்களும், அதே மாதிரி சீமான் அவர்கள் அவர் என்ன அரசியல் பண்ணுறாருன்னு அறிஞ்சு புரிஞ்சு பேசுகிறவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே 99 விழுக்காடு எதிர் விமர்சனம் தான் வைப்பான். இந்த கட்சி தேவையில்லைன்னு தான் சொல்லுவான். இதை வந்து ஒரு ஆகாத கட்சி, இந்த இதில் இருக்கவங்களாம் விசில் அடிச்சாங்க குஞ்சுகள், அப்படி இப்படின்னு பல விமர்சனங்களை கடந்து தான் இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். மக்களின் செல்வாக்கை பெற்றிருக்கோம், மக்களின் வாக்குகளை பெற்றிருக்கோம், அரசியல் வாக்குகளை பெற்றிருக்கோம். இந்த இடத்துல தான் சீமான் அவர்கள் ஒரு எலக்டோரல் ஸ்ட்ராட்டஜியில் ஒரு கிங் அப்படிங்கிற இந்த இடத்துல நிரூபிக்கிறாரு. எப்படின்னா, முதல்ல அவர் வச்சக்கூடிய காட்டமான தமிழ் தேசிய அரசியலில் அந்த தமிழ் தேசிய வாக்குகள்லாம் அப்படியே கன்சால்டேட் பண்ணார். அதை கன்சால்டேட் பண்ணி அதுக்கு மேலே ஒவ்வொரு லேயராக அடுக்கிக்கிட்டே வர்றாரு. அதுக்கு அடுத்தது என்ன எடுக்கிறாரு அப்படின்னா, இடஒதுக்கீடு பிரச்சனை எடுக்கிறார். இடஒதுக்கீடு பிரச்சனை யாருக்கு ரொம்ப பாதிப்படையுது அப்படின்னா, இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி இடஒதுக்கீடுனால பாதிப்பு வருதுன்னு டேட்டாவோட எடுத்து அடிக்கிறாரு. அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறாரு. உங்களுக்கு ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எப்பவுமே எந்த இடத்துலையும் நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் உணர்றவங்க, அதிகாரம் இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்க தான் ரொம்ப வீரியமாக அரசியல் பண்ணுவாங்க, களத்தில் இறங்கி அரசியல் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே அதிகாரத்தில் இருக்கவங்க பல தலைமுறைகளுக்கு அப்புறம் காம்ப்ளசன்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதனால தான் சிட்டியில் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கே வர மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த அரசு இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களோட வாழ்க்கை நடந்துக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு உண்டான பொருளாதார தேவைகளை அவங்க வந்து ஈட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த அரசு இருந்தாலும் பிரச்சனை இருக்காது. அதனால தான் சிட்டியில் உங்களுக்கு வாக்கு கம்மியாக இருக்கும். வெல்த்தியான மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க ஓட்டு போடவே வரமாட்டாங்க. ஆனால் கிராமங்களில் வந்து உங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இன்னுமே வந்து அந்த அதிகாரத்தின் தேவை இருக்குது. அதனால ஒரு மாற்றத்துக்கு உண்டான வாக்குகளை அவங்க வந்து எப்பவுமே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இங்கே வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது. அதிகாரம் எங்கே தேவைப்படுதோ, அதிகாரம் யார் யாருக்கு இது வரைக்கும் மறுக்கப்பட்டிருக்குதோ அந்தந்த வாக்குகளை வந்து அவர் குவிக்கிறாரு. நான் நாகர்கோவில் போயிருக்கும்போது வயலுக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா கூட வயலுக்குள்ளே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து பறையர்களை சாம்பவர்கள்னு சொல்லுவாங்க. சாம்பவர்கள்ங்கிறது வந்து ஔவையாரம்மன் கோயில், அங்கே ஒரு நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் இருக்குது. சின்ன கோயில் தான், பக்கத்தில் ஒரு சாணம்லாம் ஓடும், அருமையான இடம். அந்த பேச்சிப்பாறை அணையில் தண்ணி திறந்து விடும்போது நாங்கள் அங்கே போய் குளிப்போம். அப்படி தேன் மாதிரி இருக்கும் தண்ணி, அப்படி தித்திப்பாக இருக்கும். எந்திரிச்சு வரவே மனசு இருக்காது. உங்கள் நாகர்கோயில்காரங்களுக்கு புத்தேரி பக்கத்துலலாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஔவையாரம்மன் கோயில். அந்த ஔவையாரம்மனே சாம்பவர் சமூகத்தை சார்ந்தவங்க தான், நம்ம ஆதிக்குடியை சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாம்பவர் ஐயா லெமூரியன்லாம் இருக்கார் இல்லையா, கன்னியாகுமரியிலேருந்து, அவர் எல்லாம் இதை நிறைய பேசியிருக்காரு. இதை பற்றி ஐயா ஏகலைவன்ட்டே நிறைய பேசியிருக்காரு. அந்த காணொலிகள்லாம் எடுத்து பாருங்கள். ஐயா காலமாயிட்டாங்க, இருந்தாலும் அந்த பேச்சுக்கள்லாம் தரமான பேச்சுக்கள் இன்னுமே ஐயா ராவண வலைவலியில் அந்த காணொலியெல்லாம் இருக்கும் இன்னுமே. அதை எடுத்து கேட்டு பாருங்கள். ஔவையாரம்மன் பற்றியெல்லாம் அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் வயலில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இதெல்லாம் என்கிட்ட ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போதே, அந்த வயலில் ஒருத்தர் மம்முட்டி எடுத்து வந்துட்டு இருந்தார். என்கிட்ட அறிமுகப்படுத்தும் போதே என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் சீமான் ஆள் தான் அப்படின்னு சொல்லி தான் அறிமுகப்படுத்துனாங்க. உங்கள் ஆள் தான், சீமான் ஆள் தான் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துனாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன். அப்போது அங்கே அந்த எங்கே வரைக்கும் கட்சி ஊடுருவி இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அப்போ தான் ஏற்பட்டது. ஏன் ஊடுருவி இருக்கு, இங்கே வரைக்கும் ஏன் ஊடுருவி இருக்கு அப்படிங்கிறத நான் உணர்றேன். எந்தெந்த எந்தெந்த இந்த என்னை இவங்கெல்லாம் சீமான் ஆளுன்னு சொன்னவர் யார், அவர் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க? அவங்க பிஜேபி ஆதரவாளர், கன்னியாகுமரிங்கிறதுனால அவங்க பிஜேபி ஆதரவாளர். அதே மாதிரி இவங்க சீமான் ஆதரவாளர்னு சொல்லும்போது அவங்கள ஏன் சீமான் ஆதரவாளர்னு சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்கு ஏற்பட்டுச்சு. அங்கே அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கு, அந்த இடத்துல சீமான் தேவைப்படுறாரு. அதுதான் சீமான் அவர்களின் தேவை, அதுதான் நாம் தமிழர் கட்சியின் தேவை தமிழ்நாட்டில். இது நீங்கள் புரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதனால தான் அவர் அந்த இடஒதுக்கீடு பிரச்சனைகளை மிக காட்டமாக எடுக்கிறாரு. அதை நான் நிறைவேற்றி காட்டுவேன் அப்படிங்கிறாரு. அது வந்து ஒரு அடுத்த லேயர் ஆஃப் வாக்குகளை அவருக்கு பெற்றுக் கொடுக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த இடைநிலை சமூகங்கள் நீங்கள் பார்த்தீங்க, பிசியில் இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு ஏற்கனவே திராவிட கட்சிகளில் பெரும்பான்மையாக அவங்க தான் நிறைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு தான் அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. அவங்கெல்லாம் அந்த இடத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் நாளாகும். அவங்களுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இன்னுமே திமுக அதிமுகன்ற இடத்துல தான் இந்த இடைநிலை சமூகங்களில் இருக்காங்க. அது ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸ் இருந்த டைமில் அங்கே வந்து எல்லாமே காங்கிரஸை பண்ணையார் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. அங்கே எப்படின்னா இருக்கிறதுலே ஓரளவு நல்ல வசதியானவங்க, எஃப்சியில் இருந்தவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே நிறைஞ்சிருந்தாங்க காங்கிரஸில். அதனால அவங்கள வீழ்த்தி வரும்போது அடுத்த சமூகமான அடுத்த படிநிலையில் இருக்கக்கூடிய பிசி சமூகங்கள் இந்த கட்சியில் நிறைஞ்சு வந்தது, அதிகாரத்தை பிடிச்சது. இதை பிடிச்சதுக்கப்புறம் இவனுக்கு கீழே இருக்கவனை இவன் தாழ்த்துறான், இவன் கீழே இருக்கக்கூடியவங்கள இந்த அதிகாரத்துக்குள்ளே வர விட மாட்டேங்கிறான். இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் பிரச்சனை. நம்ம தமிழ்னு பேசுகிறோம், தமிழர்னு பேசுகிறோம், இந்த மாதிரி பேசினாதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கெங்கே இருக்கோ அந்தந்த இடத்துல சீமான் அவர்கள் இருப்பார். தமிழை எங்கெங்கே ஓங்க வைக்கணுமோ அந்தந்த இடத்துல போய் சீமான் பேசுவார். அது எந்த மேடையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜாதி சங்கங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, கிறித்துவ மேடைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, இஸ்லாமிய மேடைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு தலைவன் இது வரைக்கும் வெளிப்படையாக போய் கிறித்துவ சபையில் போய் நீ கிறித்துவன் நினச்சா எனக்கு ஓட்டு போடாத, நீ தமிழன் நினச்சா எனக்கு ஓட்டு போடுன்னு இந்த தலைமுறை இளைஞர்கள்ட்ட இந்த கேள்வியை இந்த பதிலை சொல்கிறாரு. கிறித்துவர்களுக்கு நீங்கள் எது செய்வீங்களா, கிறித்துவர்கள் நீங்கள் அதை செய்வீங்களான்னு கேட்கும்போது, கிறித்துவன்னு நீ என்னை பார்த்த அப்படின்னா கிறித்துவன்னு நினச்சா ஓட்டு போடாத, தமிழன்னு நினச்சா எனக்கு ஓட்டு போடு, இஸ்லாமியன்னு நினச்சா எனக்கு ஓட்டு போடாத, தமிழன்னு நினச்சா எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவ்வளவு இஸ்லாமிய தம்பி தங்கைகளும் அண்ணனை சுற்றி நிற்கிறாங்க, கிறித்துவ தம்பி தங்கைகளும் அண்ணனை சுற்றி நிற்கிறாங்க, குருமார்கள் நிற்கிறாங்க, பாதிரியார்கள் நிற்கிறாங்க, இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்கன்னா தமிழன்ற உணர்ச்சி ஏற்பட்டதுனால தான். அதே மாதிரி தான் இப்போ இந்த விஜில்ங்கிற அமைப்பில் போய் பேசும்போதும் அங்கே பாரதி தமிழ் இது வரைக்கும் எவனாவது ஒருத்தன் ஒரு இந்த மாதிரி ஒரு பிராமணர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒரு சங்கத்துக்குள்ளே போய் தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம், மாநில உரிமைன்னு இது வரைக்கும் ஏதாவது ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் பேசியிருக்கானா, அதுக்கு துணிஞ்சிருக்கானா நீ சொல்லிடு.
அப்போ இந்த இடத்துல எங்கெங்க தமிழ் மறுக்கப்பட்டிருக்கோ, எங்கெங்க மாநில உரிமை மறுக்கப்பட்டிருக்கோ, எங்கெங்க உங்களுக்கு பிரபாகரனை மறுத்தாங்களோ, எங்கெங்க ஒரு தமிழ் தேசியத்தை மறுத்தாங்களோ அங்கே போய் தான் அந்த உணர்வை ஊட்ட முடியும். அங்கே போய் அந்த உணர்வை பேசி, அந்த சித்தாந்தத்தை பேசி, அந்த கொள்கையை பேசி கைத்தட்டல் வாங்க முடியும், அவங்கள வந்து உணர வைக்க முடியும், தமிழின் உணர்ச்சிகளை கடத்த முடியும், பாரதியின் உணர்ச்சிகளை கடத்த முடியும். உலகம் முழுக்க பாரதியை ஃப்ளாஷ் பண்ணிட்டாரு இந்த ஒரு காணொலி மூலமாக. அந்த காணொலியை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் நமக்கு கொடுத்த ஃபீட்பேக்கு, நான் 3 தடவை பார்த்துட்டேன், 4 தடவை பார்த்துட்டேன், தூக்கமே வரல, மெய் சிலுத்துருச்சு, புல்லரிச்சிருச்சு, எனக்கு என்ன அதாவது ஒரு புத்துணர்ச்சி இவ்வளோ. அதாவது சீமான் அவர்களை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மொத மொத சீமான் அவர்கள், எனக்கு சீமான் அவர்களை பற்றி பேசும்போது எனக்கு கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிரும். ஏன்னா மொத மொத நான் வந்து சீமான் அவர்களை சரி இந்த இவர்கிட்ட ஏதோ இருக்குது, இவர்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்குது, இவர் பேசுகிற விஷயங்கள்ல இவரோட வார்த்தைகளில் உண்மை இருக்குன்னு நான் உணர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா, நான் யூஎஸ்க்கு வந்ததுக்கப்புறம் அவரோட ஒரு காணொலியை பார்க்குறேன் ராமேஸ்வரத்தில். அவர் முதல்ல ராமேஸ்வரத்தில் பேசினதில்லை. அந்த அப்போல்லாம் எனக்கு சீமான் அவர்கள் அந்த அளவுக்கு அறிமுகம் கிடையாது. ராமேஸ்வரத்தில் அதுக்கப்புறம் அவர் கட்சி ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறம் ராமேஸ்வரத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. அந்த இடத்துல ஈழத்தின் வலியை கடத்தும் போது, இந்த ஈழத்தமிழர்கள் வலியை கடத்தும் போது அதை தாண்டி வர முடியல. அதாவது அந்த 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 வாக்குகளில் இருந்த அந்த பேச்சு, அந்த வார்த்தைகளில் இருந்தக்கூடிய வலியையும் அந்த ஆழத்தையும் அந்த சோகத்தையும் மீண்டு வர்றதுக்கே எனக்கு கொஞ்ச நாள் யார் இவர் இப்படி ஒரு உணர்வுகளை கடத்துறாரு உனக்குள்ள அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஏற்பட்ட ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் தான் நான் போர் காட்சிகளெல்லாம் பார்க்குறேன். அவர் என்னென்ன சொன்னாரோ அப்படியே அந்த காட்சிகளையும் அவரோட வார்த்தைகளையும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வலியை அப்படி கடத்தியிருப்பார். இன்றைக்கும் நீங்கள் வந்து நிறைய காணொலிகள் உங்களுக்கு யூடியூப்லேயோ எதுலையுமே இருக்காது. கொஞ்சம் கொஞ்சம் டாக்குமெண்ட்ரிஸ் இருக்கும், அதுலேயும் நிறையா இன்டர்நேஷ்னல் அஜெண்டாஸை தான் பூத்திருப்பாங்களே தவிர உங்களுக்கு வந்து உண்மையான உண்மை என்னன்னு உங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் முழுக்க முழுக்க பிபிசி காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா புலிகள் மேலே அவ்வளவு ஒரு விமர்சனங்களை வச்சு தான் அந்த காணொலியே இருக்கும், யூடியூப்பில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நார்வேலேருந்து வந்த காணொலிகளாக இருந்தாலும் சரி, எல்லா காணொலிகளோட தொகுப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட மனைவியும் நானும் உட்காந்து கண்ணீர் வடித்து அதெல்லாம் பார்த்து அழுதுருக்கோம். அப்போ அந்த இடத்துல தான் நமக்கு வந்து ஒரு இந்த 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 மனுஷனோட வார்த்தையில் சத்தியம் இருக்குது, உண்மை இருக்குன்னு அந்த காணொலிகளை பார்க்கும்போது, போர்க்காணொலிகளை பார்க்கும்போது, நடந்த பிரச்சனைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ இந்த மனுஷனை வந்து ஏதோ சொல்ல வராரு அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அவர் பேசுகிற விஷயங்களெல்லாம் கேட்கும்போது நமக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்கொண்ட விஷயங்கள், நம்மளை பாதித்த விஷயங்கள்லாம் அவர் பிரதிபலிக்கிறாருன்னு தெரியும் போது இவரை விட்டுறக்கூடாது, இவர் தான் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. கட்சி ஆட்சியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ அந்த அளவுக்கு நிற்கக்கூடிய தெம்பும் திராணியும் இந்த மனுஷன்ட்ட இருக்குது, இந்த மனுஷனை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத அன்னைக்கு தான் நமக்கு புரிய வந்தது. அது போக நம்ம யூஎஸ் வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்க பல சொந்தங்கள், இலங்கையிலேருந்து இடம்பெயர்ந்து வந்த சொந்தங்கள், அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்த சொந்தங்கள் எல்லார்ட்டையும் நம்ம பேசி பழகும்போது அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த சோகங்கள், அதுக்கப்புறம் அவர் மேடையில் பேசுகிறது, யார் யார் என்னென்ன செஞ்சுருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற பல அரசியல் அறிவுகள் நமக்கு வந்து சேகரிக்க சேகரிக்க இந்த அரசியல் முக்கியத்துவம் நமக்கு தேவைப்படுது. தமிழ் எங்கெங்கே இருக்குதோ அங்கங்கே சீமான் இருப்பார். தமிழ் எங்கெங்கே புறக்கணிக்கப்படுதோ அங்கங்கே போய் தமிழை ஓங்க வைப்பார். அதுதான் சீமான் அவர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள் இப்போ எழுந்து வந்துட்டாங்க. நான் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தேன், ஒரு குறுங்காணொலி போட்டிருந்தேன். இந்த மாதிரி சீமான் அவர்களை தாண்டி அண்ணன் சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி, அனீஸ் ஃபாத்திமா, மரிய ஜெனிஃபர், கார்த்திகா, சீதாலட்சுமி, தங்கை தாரிகா, அபுபக்கர், ஹிம்லர், அண்ணன் ஸ்ரீதர் அப்படின்னு பல பேர் வந்துட்டாங்க. பல பேர் அண்ணன் கார்த்திகேயன் டென்டிஸ்டாக இருக்கார் இல்லையா, டாக்டர் கார்த்திகேயன் அவர். அதாவது இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க தமிழ் தேசியவாதிகளான்னு பார்த்தா அவங்க தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்லை, இந்த சிஸ்டத்தினால பாதிக்கப்பட்ட இளைஞர்கள். அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அவங்க உணர்ந்து இதெல்லாம் திருத்தணும் அப்படிங்கிறதுக்குண்டாக வந்து நிற்கக்கூடிய தமிழ்நாட்டின் தமிழ் மண்ணில் அந்த தண்ணியை குடிச்சு வளர்ந்த, அந்த மண்ணில் புரண்டு வளர்ந்த இளைஞர்கள். அவங்க என்ன அரசியல் பேசுவாங்க? அந்த மண்ணுக்குண்டான அரசியல் தான் பேசுவாங்க. அண்ணன் அவர்கள் உலக அரசியல் பேசுவார். உலக அரசியல், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கு உண்டான அரசியலை தமிழ் மண்ணில் எடுத்து வைப்பார். இந்த காலத்தில் இந்த நேரத்தில் அதை தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு வீரியமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேற எந்த ஒரு அரசியல் தலைவரும் இல்லை. அதனால தான் உலக தமிழர்களின் ஆதரவு அவ்வளவு வந்து குவிஞ்சிருக்கு. இப்போவே வந்து நமக்கு வரக்கூடிய கருத்துக்கள்லாம் எப்படி வருது அப்படின்னா, இப்படி ஒரு அதாவது வெண்ணெய் திரண்டு வர நேரத்தில் பானையை உடைக்கிற மாதிரி ஒரு நடிகர் கட்சி ஆரம்பித்து வர்றாரே, இவனுக்கெல்லாம் அடுக்குமா, இதெல்லாம் வந்து தமிழ் மக்களின் சாபவனை சும்மா விடுமா அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்ட பல பேர் கருத்துக்களை வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எந்த அளவுக்கு ஒரு முயற்சிகளை போட்டு நம்ம வந்து அந்த தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்பி வந்துகிட்டு இருப்போம். இன்னைக்கு கூட இந்த ஜெம் டிவி ஐயா குட்டிக்கண்ணன்னு ஒருத்தர் வந்து அவ்வளோ வன்மத்தை கக்குறாரு. அவர் ஒரு பிராமணர். இந்த மாதிரி RSS மேடையில் ஏறி ஒரு சீமான் அவர்கள் கைத்தட்டு வாங்குறாரு அப்படின்னு தெரிஞ்ச போது அங்கே போய் பிரபாகரனை பேசுகிறாரு, தமிழ் தேசியத்தை பேசுகிறாரு, பாரதியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்குறாரு. இந்த அளவுக்கு பேசி ஒரு உருவம் கொடுக்குறாரு பாருங்க. அந்த பிராமண சமூகம் வந்து இப்போ இந்த நேரத்தில் ஒரு உருவம் இல்லாமல் இருந்த இடத்துல, ஒரு எலக்டோரல் ஃபோர்ஸ்னு வெளியே தெரியாமல் இருந்த இடத்துல அவர் அவங்களுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாரு, இதை ஒரு வாக்கு வங்கியாக மாத்துறாரு. இதுதான் அரசியல் ஸ்ட்ராட்டஜி. இவன் எல்லாம் சொல்லிட்டு இருப்பான், அவர் தோற்கிறதுக்காக பயிற்சி எடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பான். அரசியல் ஸ்ட்ராட்டஜி எவனாவது ஒருத்தன் ஒரு புள்ளிலேருந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சு 8.22 விழுக்காடு கொண்டு வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நீ விமர்சனம் பண்ணு, அதுக்கப்புறம் நீ பேசு. இல்லைன்னா உங்க கருத்துக்கள்லாம் செல்ல காசை தான் போகும். இதை உங்க கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய தேவையில்லை. சாதிச்சுட்டு நீ வந்து இதை தாண்டி சாதிச்சுட்டு நீ பேசு. இப்போ இந்த எலக்டோரலை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கு அப்படின்னா, நமக்கு ஸ்டாலின் மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா, திமுக மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா, மக்கள் தான் திருந்தணும். நீ போடாத ஓட்டு, உனக்கு பிரச்சனை வருதுன்னா நீ போடாத.
நம்ம போய் அவன்கிட்ட கெஞ்சி நமக்காக வாக்கை தான் நம்ம கேட்க முடியும். நாம் தமிழர் கட்சியின் கொள்கையை சொல்லி, நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவை சொல்லி தான் நம்ம வாக்கு கேட்க முடியும். இவனுக்கு போடாத அவனுக்கு போடாத நம்ம சொல்ல முடியாது. அவனோட ஆட்சி உன்னைய பாதிச்சதுன்னா அவன் போடாமல் இருக்க போகிறான், அவ்வளோதான். நம்மளோட எண்ணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. அடுத்தது ரெண்டாவது இடத்துக்கு எப்படி போகிறது, முதல் இடத்துக்கு எப்படி போகிறதுங்கிற வியூகத்தை தான் நம்ம வகுக்க முடியும். யதார்த்தத்தை தெரிஞ்சு தான் நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்தது அடி வாங்க போகிறது எடப்பாடி அவர்கள். நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம அதிமுகன்ற கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா அது ஒரு கொள்கை இல்லாத ஒரு கட்சி, முழுக்க முழுக்க எதிர்ப்பரசியலை பண்ணக்கூடிய கட்சி, நேரடியாக கொள்கை இல்லாத கட்சி. அதனால அந்த கட்சி ரொம்ப காலம் தாக்கு பிடிக்காது. நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. அடி வாங்க போகிறது அதிமுக. புதுசாக எந்த ஒரு சக்தி வந்தாலும் அடி வாங்க போகிறது அதிமுக. இந்த எதிர்கட்சிகள் ஒன்றிணையாமல் பார்த்துக்கக்கூடிய வேலையை தான், அந்த அரசியலை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் தொடர்ச்சியாக இந்த மூணு பேரையும் ஒட்ட விடாமல் இருக்கக்கூடிய அரசியலை எந்தெந்த விஷயத்தில் அரசியல் பண்ணலாமோ அந்தந்த விஷய அரசியலை எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த எதிர்கட்சிகள் ஒன்றிணையணும் அப்படின்னா யார் தலைமையில் ஒன்றிணையுங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்வி வந்து அந்த கேள்விக்கான விடை கிடைக்கணும்னா இதில் யார் முந்தி நிற்பா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும். அப்படின்னு ஒரு இந்த இதெல்லாம் என்னோட வாக்கு ஒரு 20 விழுக்காடு வாக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்துருச்சு அப்படின்னா, 20 விழுக்காடு ஒரு கட்சி எடுத்துருச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் அதுக்கப்புறம் நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற கேள்வியே வராது. இவன் தான் தலைவன், இவனுக்கு பின்னாடி தான் தமிழ்நாடு மக்கள் 20 விழுக்காடு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அப்போ இவன் பின்னால் தான் அணிவகுக்கணும் திமுகவை எதிர்க்கிறதுக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக அந்த கேள்விக்கு உண்டான பதில் கிடைச்சிரும். அதை நோக்கின பயணம் தான் இந்த 26 தேர்தல். நீங்களும் சிந்திச்சு பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.